நேற்று பாஜக மாநில தலைவரின் தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் நிகழ்ச்சியில் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கலந்து கொண்டுள்ளார். அவரை தொண்டர்கள் ஆரவாரத்துடன் வரவேற்றுள்ளனர்.
வெற்றிவேல், வெற்றி வெற்றி வெற்றிவேல், வீர வீர வீரவேல், பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. அண்ணாமலை அண்ணா, பாரத் மாதா கி. அடுத்ததாக அண்ணாமலை என்று சொன்னாலே அரங்கம் அதிரும், திமுக காரனுக்கு உதறும். நம்முடைய இளஞ்சிங்கம் அண்ணாமலை அவர்கள் அடுத்ததாக நம்முடைய சிறப்புரையாற்றுவார்கள்.
அன்பார்ந்த நம்முடைய சரிங்க சரிங்க நன்றிங்க. அன்பார்ந்த நம்முடைய தாமரை சொந்தங்களே, இந்த அற்புதமான நீலகிரி மாவட்டத்திற்கு நம்முடைய அன்பையெல்லாம் பெற்றிருக்கக்கூடிய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தொடங்கி இருக்கக்கூடிய இந்த எழுச்சி யாத்திரை தமிழகத்தினுடைய அரசியல்ல ஒரு பெரிய திருப்பு முனைக்கு வித்தாரமிட்டு நம்முடைய நீலகிரி பகுதியில் 46வது இடமா இங்க வந்திருக்கிறாங்க. அதாவது அவரும் கூட ஓய்வில்லாம.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.